Hi, welcome to P R Real Estate. நாம் இன்றைக்கி வந்து ஒரு சிஎம்டிஏ பிளாட் தாங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த பிளாட் வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காட்டுப்பாக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம காட்டுப்பாக்கம் மகரிஷி ஸ்கூல் பக்கத்தில் தாங்க இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஸ்கூலுக்கும் இந்த லொக்கேஷனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க இருக்கும். இந்த லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ எயிட்டி ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இந்த லேண்டோட டைமென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி இன்ட்டு சிக்ஸ்டி ஃபோருங்க. அதாவது லேண்டோட சைஸு இருபதுக்கு அறுபத்தி நாலுங்க. இது வந்து ஒரு கார்னர் பிளாட்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஎம்டிஏ அப்ரூவ்ட் லேண்டு தாங்க. இந்த லேண்டுக்கு மொத்தம் மூணு பக்கம் நமக்கு அப்ரோச் இருக்குங்க. எந்தெந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஐயப்பத்தாங்கல் வழியாகவும் வரலாம், காட்டுப்பாக்கம் வழியாகவும் வரலாம், பரணிப்புத்தூர் வழியாகவும் வரலாங்க. இது வந்து ஒரு மிடிலாக ஒரு லொக்கேஷனில் இருக்கிற ஒரு இடம் தாங்க. இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸோ இல்லை இந்த சைட்டு விசிட் பண்ணணுன்னாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.